வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். தோல்வியான திட்டங்கள் தமது ஆட்சியில் வெற்றியளிக்கும் சஜித் தெரிவிப்பு. அதிகரிக்கும் டெங்கு நோயாளர்கள் பதினாறு பேர் பலி. முச்சக்கர வண்டி விபத்து இருவர் சம்பவ இடத்திலேயே பலி. மதுபானத்தில் விலையை குறைக்க தீர்மானம். சுமந்திரனை சந்தித்த நாமல் சாகச. ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தில் தோல்வியடைந்த வேலை திட்டங்கள் தமது அரசாங்கத்தின் கீழ் வெற்றி அளிக்கும் திட்டமாக மாற்றமடையும் என எதிர்க்கட்சித் தலைவர் சயித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். ஹம்பாந்தோட்டை வீரகொட்டிய பகுதியில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வொன்றில் அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். ஹம்பாந்தோட்டையில் சர்வதேச தரத்திலான துறைமுகம் உள்ளது. சர்வதேச தரத்திலான விமான நிலையம் உள்ளது. சர்வதேச மாநாட்டு மண்டபம் மற்றும் சர்வதேச தரத்திலான விளையாட்டு மைதானமும் உள்ளது. இவை அனைத்தும் வெளிநாட்டு கடன்களை பெற்று நிர்மாணிக்கப்பட்டன. இவை அனைத்தும் தோல்வியடைந்த திட்டங்கள் என கருதி விட்டுவிட முடியாது. இவை ஐக்கிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்தில் வெற்றியை நோக்கி கொண்டு செல்லப்படும் என எதிர்க்கட்சித் தலைவர் சயித் பிரேமதாச குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்காவுக்கு தேசிய தோட்ட தொழிலாளர் சங்கம் ஆதரவளிக்கும் என அச்சங்கத்தின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான வடிவேல் சுரேஷ் தெரிவித்துள்ளார். ஹட்டனில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். சாதி பேதமின்றி பெருந்தோட்ட மக்கள் உட்பட நாட்டு மக்களுக்கு அறப்பரிய சேவையாற்றி வரும் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்காவுக்கு பெருந்தோட்ட மக்கள் உறுதுணையாக இருப்பார்கள் எனவும் வடிவேல் சுரேஷ் தெரிவித்துள்ளார். ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்கள் எதிர்வரும் பதினான்காம் தேதி ஏல விற்பனையில் ஊடாக வழங்கப்பட உள்ளதாக இலங்கை மத்திய வங்கி அறிவித்துள்ளது. இதன்படி தொன்னூற்றி ஒரு நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்டு அறுபதாயிரம் மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்களும் நூற்றி எண்பத்தி இரண்டு நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்டு முப்பத்தி ஐந்து மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்களும் முன்னூற்றி அறுபத்தி நான்கு நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்ட முப்பத்தி ஐயாயிரம் மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்களும் ஏல விற்பனையினூடாக வழங்கப்பட உள்ளதாக மத்திய வங்கி அறிவித்துள்ளது. பெருந்தோட்ட தொழிலாளர்களின் வேதனம் தொடர்பில் பொய்யான வாக்குறுதிகளை வழங்கிய ஜனாதிபதி ranil விக்ரமசிங்காவுக்கு எதிர்வரும் தேர்தலில் மக்கள் தகுந்த பதிலடியை வழங்குவார்கள் என தொழிலாளர் தேசிய காங்கிரசின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான பழனி திகாம்பரம் தெரிவித்துள்ளார். ஹட்டனில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மலையக மக்களின் அமோக ஆதரவுடன் ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாச வெற்றி பெறுவார். ஜனாதிபதி தேர்தலில் தொழிலாளர் தேசிய சங்கம் மற்றும் தொழிலாளர் தேசிய முன்னணி ஆகியன சஜித் பிரேமதாசவை ஆதரிக்க தீர்மானித்துள்ளன. பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு நாளாந்த வேதனமாக ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் பெற்றுக் கொடுக்கப்படும் என ஜனாதிபதியும் மனுஷாவும் வீரவசனம் பேசினர். எனினும் அந்த வேதன உயர்வு இன்னும் கிடைக்கப்பெறவில்லை. அவர்கள் இருவரும் பொய்யர்கள் என்பது உறுதியாகியுள்ளது. சஜித் பிரேமதாச ஆட்சியில் காணி உரிமை, வீட்டு உரிமை, கல்வி உரிமை என அனைத்து உரிமைகளும் கிடைக்கப்பெறும். இந்த மலையக மக்களின் வாக்குகளை பெற்று காட்டுமாறு ஜனாதிபதிக்கு சவால் விடுகிறேன் என பழனி திகாம்பரம் குறிப்பிட்டுள்ளார்.
ஜனாதிபதி ranil விக்ரமசிங்கவுடன் ராஜபக்சாக்களுக்கு டீல் இல்லை என ஜனாதிபதிக்கு ஆதரவளிக்கும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் உறுப்பினர்கள் தொடர்பில் அந்த கட்சி நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் வேலுச்சாமி ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். தலவாக்கலையில் நேற்று இடம்பெற்ற மலையக மக்கள் முன்னணியின் தேசிய சபை கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதை குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் சஜித் பிரேமதாசாவுடன் தமிழ் முற்போக்கு கூட்டணி நாற்பத்தி ஏழு கோரிக்கைகளை முன்வைத்துள்ளது. அவற்றை சஜித் பிரேமதாசா ஏற்றுக்கொண்டுள்ளார். அதன் அடிப்படையில் அவருக்கு நாம் ஆதரவு தெரிவித்துள்ளோம். இந்த கோரிக்கையில் வீடமைப்பு, காணியுரிமை, கல்வி, சுகாதாரம் உள்ளிட்ட விடயங்களும் முக்கியத்துவம் வழங்கப்பட உள்ளதாக வேலுச்சாமி ராதாகிருஷ்ணன் குறிப்பிட்டுள்ளார். இந்த வருடத்தில் இதுவரையான காலப்பகுதியில் முப்பத்தி மூவாயிரத்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒரு டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளார்கள். மேல் மாகாணத்திலே அதிகளவான டெங்கு நோயாளர்கள் இனம் காணப்பட்டுள்ளார்கள். அதற்கமைய மேல் மாகாணத்தில் பதிமூவாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒரு டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். கொழும்பு மாவட்டத்தில் மாத்திரம் எட்டாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஒன்பது பேருக்கு டெங்கு தொற்று உறுதியாகியுள்ளது. அதே நேரம் இந்த வருடத்தில் இதுவரையான காலப்பகுதியில் டெங்கு தொற்று உறுதியானவர்களில் பதினாறு பேர் உயிரிழந்துள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மஸ்கெலியா நல்ல தண்ணி பகுதியில் நேற்று இடம்பெற்ற வாகன விபத்தில் இருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். நல்ல தண்ணியிலிருந்து மஸ்கெலியா நோக்கி சென்ற பாரதூர்தி ஒன்றும் மஸ்கெலியாலிருந்து நல்ல தண்ணி நோக்கி சென்று கொண்டிருந்த முச்சக்கர வண்டியின் நேருக்கு நேர் மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த விபத்தில் முச்சக்கர வண்டியில் பயணித்த இருவர் உயிரிழந்ததுடன் முச்சக்கர வண்டியின் சாரதி மற்றும் மற்றும் ஒருவர் படுகாயமடைந்த நிலையில் டிகோயா ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதேவேளை விபத்து தொடர்பில் மஸ்கெலியா காவல்துறையினரும் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ள தேர்தல் சின்னங்கள் தொடர்பான அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் கையொப்பத்துடன் இந்த அதிவிசேட வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. வாக்காளர்களால் வேட்பாளர்களை அடையாளம் காண்பதற்கு வாக்களிக்கும் செயலட்டை இலகுபடுத்துவதற்கும் இவ்வாறான சின்னங்களை ஒதுக்கீடு செய்யப்படுகின்றன. அதற்கமைய அங்கீகரிக்கப்பட்ட சின்னங்கள் மற்றும் அங்கீகரிக்கப்படாத சின்னங்கள் அடங்கிய அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் தற்போது வெளியாகியுள்ளது. மதுபானத்தின் விலையை எதிர்காலத்தில் குறைக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக கலால் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன்படி எழுநூற்றி ஐம்பது மில்லி லிட்டர் மதுபான போத்தல் ஒன்றின் விலை தொள்ளாயிரம் ரூபாய் தொடக்கம் ஆயிரம் ரூபாயினாலும் நூற்றி எழுபத்தைந்து மில்லி லிட்டர் மதுபான போத்தலின் விலை இருநூறு ரூபாயினாலும் குறைக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை அண்மையில் கலால் ஆணையாளருக்கும் மதுபான நிறுவனங்களுக்கும் இடையில் கலந்துரையாடல் ஒன்றும் நடைபெற்றது. இதன்போது மதுபான உற்பத்திக்கு அதிகம் பயன்படுத்தப்படும் ஸ்பிரிட்களின் விலை குறைந்துள்ளதால் மதுபானத்தின் விலையை குறைக்க வேண்டும் என கலால் ஆணையாளர் தெரிவித்துள்ளார். மதுபான போத்தல்களின் விலையில் எண்பது மற்றும் தொன்னூறு வட் வரி மற்றும் பிற வரிகள் உள்ளடங்குவதாக மதுபான திணைக்களங்கள் சுட்டிக்காட்டியுள்ளன. மதுபான போத்தல்களின் விலையில் எண்பது வீதம் மற்றும் தொன்னூறு வீதம் வட் வரி மற்றும் பிற வரிகளை உள்ளடக்கியுள்ளதாக மதுபான நிறுவனங்கள் சுட்டிக்காட்டியுள்ளன. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூலை முதலாம் தேதி மதுபான போத்தல்களின் விலையினை அதிகரித்து விசேட வர்த்தமானி அறிவித்தல் ஒன்றும் வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி அதிவிசேட மதுபான போத்தல் ஒன்றின் விலை ஆயிரம் ரூபாயினால் அதிகரிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்சவுக்கும் இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரனுக்கும் இடையில் நேற்றைய தினம் சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. இலங்கை தமிழரசுக் கட்சி உறுப்பினர்களுடன் சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்து தருமாறு இதன்போது நாமல் ராஜபக்ச கோரிக்கை ஒன்றை முன்வைத்ததாக நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். இந்த கோரிக்கை தொடர்பில் நாளை இடம்பெறவுள்ள இலங்கை தமிழரசுக் கட்சியின் மத்திய குழு கூட்டத்தில் பரிசீலிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படுவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் குறிப்பிட்டுள்ளார். ஏழு பெருந்தோட்ட கம்பெனிகளும் ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் வேதனம் வழங்க இணங்கியுள்ளதாக ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். கண்டி மாவட்ட தோட்ட தொழிலாளர் சங்கம் மற்றும் இளைஞர் தலைவர்கள் கூட்டத்தில் நேற்று கலந்து கொண்டு ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். தொழில் அமைச்சர் என்ற வகையில் எதிர்வரும் திங்கட்கிழமை வேதன சபையை கூட்டி இது தொடர்பில் கலந்துரையாட உள்ளதாகவும் தேவை ஏற்படின் தீர்மானத்தை அமல்படுத்த விசேட சட்டங்கள் அறிமுகப்படுத்தப்பட உள்ளதாகவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு குறிப்பிட்டுள்ளது. பெருந்தோட்ட பகுதிகளில் உள்ள தமிழ் மொழி மூல பாடசாலைகளுக்கு ஆசிரியர் உதவியாளர்களை ஆட்சேர்ப்பு செய்வதற்கான பரீட்சைகள் மற்றும் நேர்முக தேர்வுகள் என்பவற்றுக்கு இடைக்கால தடை விதித்து உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. பெருந்தோட்ட பகுதிகளில் உள்ள தமிழ் மொழி மூல பாடசாலைகளுக்கு ஆசிரியர் உதவியாளர்களான ஆட்சேர்ப்பு செய்வதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி திகதியிடப்பட்ட வர்த்தமானியை சவாலுக்குட்படுத்தி உயர்நீதிமன்றத்தில் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் ஜனாதிபதி சட்டத்தரணியான சைபர் முஸ்தபாவின் சார்பில் இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. கல்வி அமைச்சின் செயலாளர் உரிய அதிகாரமின்றி குறித்த வர்த்தமானியை வெளியிட்டுள்ளதாக மனுதாரர்கள் தங்களுடைய மனுவில் சுட்டிக்காட்டியுள்ளார்கள். சட்டத்துக்கு புறம்பான இலங்கை ஆசிரியர் சேவையில் ஆட்சேர்ப்பு மேற்கொள்ளும் நோக்கில் குறித்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளதாக மனுதாரர்கள் மன்றளித்துள்ளார்கள். இந்நிலையில் குறித்த மனு மீதான தீர்ப்பை அறிவிக்கப்படும் வரையில் மனுதாரர்கள் கோரியுள்ள சகல இடைக்கால நிவாரணங்களையும் உயர்நீதிமன்றம் வழங்கியுள்ளது. இதன்படி பெருந்தோட்ட பகுதிகளில் உள்ள தமிழ் மொழி மூல பாடசாலைகளுக்கு ஆசிரியர் உதவியாளர்கள் ஆட்சேர்ப்பு செய்வதற்கான பரீட்சைகள், நேர்முக தேர்வுகள் மற்றும் செயல்முறை பரீட்சைகள் உள்ளிட்டவற்றுக்கு இடைக்கால தடை விதித்து உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. நாகப்பட்டினம் காங்கேசத்துறைக்கிடையிலான பயணிகள் போக்குவரத்து கப்பல் எதிர்வரும் பதினைந்தாம் தேதி உத்தியோகபூர்வமாக சேவையில் ஈடுபட உள்ளது. இந்நிலையில் நாகப்பட்டினத்திலிருந்து சிவகங்கை பயணிகள் கப்பல் வெள்ளோட்டத்துக்காக இன்று யாழ்ப்பாணத்தை வந்தடைந்தனர். இன்றைய தினம் பன்னிரண்டு மணியளவில் குறித்த பயணிகள் போக்குவரத்து கப்பல் துறை காங்கேசன்துறை துறைமுகத்தை வந்தடைந்ததாக எமது செய்தியாளர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த வருடம் அக்டோபர் மாதம் பதினான்காம் தேதி ஆரம்பித்து வைத்த குறித்த கப்பல் சேவையானது பல்வேறு காரணங்களால் இடைநிறுத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளுவோம். நன்றி.